இன்றைய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்தியில் 9000 வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. அதை பற்றி தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறோம். ரயில்வேல டெக்னீஷியனுக்காக வழங்கப்பட இருக்கிறது. ஸோ பொதுவாக ரயில்வே துறையில் தமிழகத்தை சார்ந்தவர்கள் அதிகம் இருப்பதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு நிகழுதுங்க. அதற்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி அறிவிப்பு வரையில் முதல்ல அதை தெரிந்து கொண்டு நம்ம பயன்படுத்தணும்னா நம்மளும் அங்கே ஆதிக்கத்தை செலுத்த முடியும். ஸோ அதன் பிரகாரம் RRB railway recruitment board வெப்சைட்டில் உள்ளே போய் பாருங்கள். 9000க்கும் மேற்பட்ட டெக்னீஷியன்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கிறது. 10th plus ITI படித்தவங்களுக்கு இதில் முன்னுரிமை தரப்படுகிறது. இப்போ நீங்கள் தேவையானது என்னென்னா பெறுறதுக்கு இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 2025 தான் ப்ளேஸ் ஆக போகிறீங்க. டிசம்பரில் தான் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ 250 ரூபாய் அனைத்து வகை பெண்களுக்கும், SC ST பிரிவு பொது பிரிவில் இருக்கிறவங்களுக்கும், OBCயில் இருக்கிறவங்களுக்கு 500 ரூபாயும், SC STயில் இருக்கிறவங்களுக்கு 250 ஆண்களுக்குமே சேர்ந்து தர இருக்கிறாங்க. அதாவது எக்ஸாம் ஃபீஸ். ஸோ இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. முறையாக போய் அதில் அப்ளை பண்ணிக்கங்க. அது மூலியமாக நீங்கள் அந்த தேர்வுக்கு தயார்படுத்தி கொண்டு அதுலேயும் சிறந்து விளங்கி அங்கேயும் நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்துங்க. அதில் அதிகமாக நம்ம இல்லை நம்ம இல்லை நம்ம இல்லைன்னு இன்னும் புலம்ப வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்திகளை தொடர்ந்து உங்களுக்காக வைக்கிறேன். அடுத்தடுத்த அறிவிப்பு வந்த உடனே இது தொடர்பாகவும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் 4 பேர்த்தோட ஷேர் பண்ணிவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களை வேலை வாய்ப்பு பெற செய்யுங்க. அதுவும் நம்ம தமிழக இளைஞர்களை. நன்றி மக்களே.